10 நாளில் வெந்தயக்கீரை ரெடி. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வெந்தயக்கீரை நீங்களுமே வீட்டில் ஒரு வித்தின் ஒரு 10 நாளில் சூப்பரான கீரையை ரெடி பண்ணி நீங்களும் சமைக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் Maanu's கிச்சன்லேருந்து மானு. ஸோ சூப்பரான வெந்தயக்கீரை எப்படி வளர்க்குறது அப்படின்றத பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி எடுத்துக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு முட்டை ட்ரேயில் எடுத்திருக்கோம். ஸோ இதை முட்டை ட்ரேயில் தான் வளர்க்கணுமா அப்படின்னால எனி பாட் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு முட்டை ட்ரே எடுத்திருக்கோம். ஸோ இந்த முட்டை ட்ரேயில் வந்து நார்மலாக நம்ம மண்ணை வந்து ஃபுல்லாக அந்தந்த ஹோலில் வந்து போட்டிருக்கோம். ஸோ போட்டுட்டு என்ன பண்ணுறோம், அதுக்கு முன்னாடி முந்தின நாள் நைட்டே வந்து நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை ஊற வச்சுக்கிறோம். ஸோ ஊறும்போது அது தண்ணியில் ஊறும்போது சீக்கிரமாக எளிதில் முளைக்கும். ஸோ இப்போ ஊற வச்சாச்சு. மறுநாள் முட்டை ட்ரே எடுத்து அதில் மண்ணை ஃபுல்லாக வந்து நம்ம போட்டாச்சு. ஸோ போட்ட பிறகு என்ன பண்ணுறோம், இப்போது இந்த ஒவ்வொரு முட்டை ட்ரேலையும், அதாவது ஒவ்வொரு அந்த ஹோல்லையும் முட்டை ட்ரேயோட ஹோல்லையும் நம்மளுடைய விரல் வச்சு ஹோல் போடுறோம். ஸோ அந்த ஹோல் போட்ட பிறகு ஸோ இப்போ வெந்தயம் வந்து ஆல்ரெடி ஊற வச்சோன்னு சொல்லியிருக்கோம். அதை எடுத்து ஒரு 5 to 6 விதைகளை ஒவ்வொரு பள்ளத்துலேயுமே நம்ம சேர்த்துக்கிட்டு வரோம். ஸோ சேர்த்துட்டு அதுக்கு மேலே மண்ணை திரும்பவும் அந்த விதைகள் மூடுற அளவுக்கு சேர்த்து மண்ணை நிரப்பி வைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நிரப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி தெளித்து விட்டுட்டு வரோம். ஸோ இந்த மாதிரி ரொம்ப எளிமையாக உங்களுக்கு எப்போவுமே கீரை சாப்பிட்ணும், வாரத்துக்கு ஒரு நாள் நான் சாப்பிட்ணும் வெந்தயக்கீரை, எனக்கு வயிறு புண்ணு இருக்குது, இல்லை நம்ம வந்து இந்த ஒரு சுகரை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு வெந்தயக்கீரை சாப்பிட்ணும், இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறவங்க, கடையில் கிடைக்கல அப்படின்றவங்களாம் நீங்கள் கஷ்டப்படவே வேண்டாம். இந்த மாதிரி முறையில் எளிமையான முறையில் வீட்டிலே நீங்கள் கீரையை ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. முன்ன சொன்ன மாதிரி மண்ணை நிரப்பி தண்ணி தெளித்து வச்சாச்சு. வித்தின் ஒரு 3 நாளில் பார்த்தீங்கன்னா நல்ல முளைப்பு வந்துருச்சு. ஸோ இப்போ டெய்லியுமே நீங்கள் வந்து எதுவுமே பெருசாக ஊற்ற வேண்டாம். நார்மல் ப்ளைன் வாட்டரையே நீங்கள் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி தெளித்து விட்டுக்கிட்டே வந்தால் போதும். நான் இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால்கனியில் தான் வளர்த்துருக்கேன். நீங்கள் பால்கனி இல்லை, நான் ஒரு கிச்சன்லேயே வளர்க்கணும், எனக்கு இடம் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் கிச்சன்லேயுமே இந்த மாதிரி ஒரு முட்டை ட்ரேயில் வளர்க்கலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா இது வந்து பிளாஸ்டிக்கில் அந்த மூடியில் நான் வளர்த்துருக்கேன். இதிலே வந்து நம்ம பேப்பர்லேயே வரும், அதுலேயுமே நீங்கள் வளர்த்திங்கன்னா இன்னுமே வந்து நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தண்ணி அப்சர்வ் பண்ணும். ஆனால் அடியில் அந்த முட்டை ட்ரேயுடைய மூடியை அடியில் வந்து வச்சுக்கணும்.
ஸோ இப்போ பார்த்துங்க, வித்தின் ஒரு 10 நாட்களில் சூப்பரான கீரை வந்து வளர்ந்துருச்சு. இப்போ பார்க்குறது, இப்போ ப்ரெசண்ட்டில் இப்போ நான் இப்போ பேசிட்டு வரும்போது பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு 8 நாள்லேயே வந்து சூப்பராக இந்த மாதிரி வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் நம்ம அந்த தோட்டத்தில் வளர்ந்த இந்த செடியுமே நம்ம காமிக்கிறோம். ஸோ வரும் வாரங்கள்லேயுமே நான் வந்து இன்னும் ஈஸியான பிளான்ட்ஸ்லாம் வந்து எப்படி வந்து தோட்டத்திலேயே நம்ம வளர்த்து, அதாவது நம்ம வீட்டில் இந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கக்கூடிய இந்த பால்கனியை தான் நம்ம தோட்டன்றோம். அதுலேயே வந்து என்ன மாதிரி வந்து எளிமையாக வளர்க்கக்கூடிய தாவரங்கள் என்னென்ன அப்படின்றதையும் நம்ம வரும் வாரங்கள் அப்லோட் செய்வோம். ஸோ முன்னாடியே ஷார்ட்ஸ்லேயுமே நான் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஒரு பாட்டில் பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி, அதுலேயே ஆலுவிரா, அதுலேயே வந்து புதினா, இது எல்லாமே வந்து வளர்ந்துட்டு வர்றது நம்ம ஷார்ட்ஸ்லேயுமே போட்டிருக்கோம். அதையுமே நீங்கள் போய் பார்க்கலாம். ஸோ இப்போ முன்னே வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு 7 நாட்களில் கீரை வந்து நல்லா வளர்ந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 3 டேஸ் விட்டிங்கன்னா நீங்கள் இன்னுமே நல்ல கீரையை பறிச்சுக்கலாம்.
ஸோ இப்போ ஆஃப்டர் 3 டேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான வெந்தயக்கீரை ரெடி ஆயிருச்சு. இதை நீங்கள் அப்படியே கீரையோடையே ஈஸியாக ஒரு சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு சப்பாத்தி, மேத்தி சப்பாத்தி, அப்படி இல்லைன்னா ஒரு கூட்டு செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இன்னும் நம்ம முன்ன சொன்ன மாதிரி வரும் வாரங்களில் வேறு எந்தெந்த பிளான்ட்ஸ் வந்து எளிமையாக வளர்க்க முடியும், அதாவது வீட்டிலே வளர்த்து நம்ம வந்து அதை யூஸ் பண்ணலாம். வெளியில் கடையில் கிடைக்கலனாலும் நம்ம வீட்டில் வளர்த்து யூஸ் பண்ணுற கீரைகளை நம்ம வந்து வரும் வாரங்களில் அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நீங்களும் எப்படி வளர்த்தீங்கன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.